கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எபிசோடு இப்போ தான் வந்துச்சு. நீங்கள் எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து கேட்குறாங்க ரூபஸ்ரீ கிட்ட, நீ வந்து மரியாதையாக உண்மையை சொல்லிட்டேன்னா உன் பாட்டி வந்து வீட்டுக்கு வந்துருவாங்க, இல்லைன்னா வர முடியாது அப்படின்னு சொல்லி மிரட்டிகிட்டு இருக்கப்ப, சார் நீங்கள் என்ன கேட்டாலும் நான் சொல்கிறேன், ஆனால் இந்த ஒரு விஷயம் பல்லவி யாருங்கிற விஷயத்தை மட்டும் எக்காரணம் கொண்டும் நான் சொல்லவும் மாட்டேன், என்கிட்ட இந்த விஷயத்தை கேட்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கியா நீ சிதம்பரம் எல்லாரும் விளாண்டுக்கிட்டு இருக்கிறது எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, இந்த பேச்சே கிடையாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன், நான் போன தடவை அந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமாக விட்டுட்டு போனேன்னு இருக்குன்னு நினைக்காத, இந்த தடவை விடவே மாட்டேன் அப்படின்னோடனே, சார் சொல்ல முடியாதுன்னொன்னே கார்த்தி வந்து ஃபோனை போட்டு ராஜாக்க சரி பாட்டியை மேலே அனுப்பி விட்டுரு அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ வேண்டாம் வேண்டான்னு பாட்டி அங்கே கதறாங்க. கதறினோன்னே இங்கே வந்து ரூபஸ்ரீ வந்து ஒத்துக்கிறாங்க, தயவு செஞ்சு வந்து விட்டுருங்க என் பாட்டியை அப்படின்னோடனே நான் பல்லவியை அழைச்சிட்டு வந்து பாட வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஆசிரமத்துக்கு. சரி அப்படி வா வலிக்கு, இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு வந்து சரி அதான் நான் ஒத்துக்கிட்டேன்னு சொன்னேன்ல, பாட்டியை அனுப்பி விடுங்க அப்படின்னு. பாட்டியை இப்போல்லாம் அனுப்ப முடியாது, நான் சொல்ல வேண்டிய நேரம் வரும், அப்போ வந்து நான் அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் முதல்ல வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறம் எனக்கு சொல்லு, அதுக்கப்புறமேட்டு நான் பாட்டியை அனுப்பி விட்றேன்னு சொல்லிவிட்டு, சரி இப்போ வீட்டுக்கு வந்திருக்கேன் ஒரு காஃபி கூட கொடுக்காம அனுப்பி விட்றேன், சரி போ, போன ட்ரிப் தான் காஃபி கொடுக்கல, இந்த ட்ரிப் நானே கேட்குறேன், நீயும் கொடுக்கல பார்த்தியா, சரி விடு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி காமெடி பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆஃபீஸில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. அதே சமயத்தில் தீபாவுக்கு வந்து எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போட்டோன்னே தீபா வந்து ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. இவன் எதுக்கு கால் பண்ணுறான் ரூபஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை தூக்கி ஓரமாக வச்சிடுறாங்க. விடாமல் ஒரு அஞ்சாறு தடவை கால் பண்ணிக்கிட்டே இருக்கறனால என்ன இது இவ்வளோ தடவை கால் பண்ணுறாங்க, வேறு ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்கிறாங்க. எடுத்தோடனே எத்தனை தடவை கால் பண்ணிகிட்டு இருக்கேன், நீ வந்து ஒரு தடவை கூட ஃபோனை எடுக்க மாட்டே, ஏதோ ஒரு அர்ஜ அவசரத்துக்கு தானே கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ உங்களுக்கு என்ன அவசரமாக இருக்கும்போது கச்சேரி தான் பாடணும்னு சொன்னோம். ஆமாம் நான் கச்சேரி பாடுறதுக்கு தான் கூப்பிட்டேன் அப்படின்னா, நீங்களும் சிதம்பரம் சொல்கிற விளையாட்டுக்கெலாம் நான் இந்த தடவை ஆளாக முடியாது, ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்க பார்க்குறாங்க. தயவு செஞ்சு வச்சிடாத, ஒரு முக்கியமான விஷயம் உன்கிட்ட வந்து நேரில் தான் பேசணும் அப்படின்னு, நான் வர முடியாது அப்படின்னோடனே, எனக்காக இந்த ஒரு தடவை இப்போ வா, நீ வந்து கார்த்திக் செஞ்ச பாவத்தை வந்து இது மூலமாக வந்து நீ தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படி சொல்கிறா, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அட்ரஸ் சொல்லிடுறாங்க. அட்ரஸ் மெசேஜ் அனுப்புனதுக்கப்புறம் அங்கே வந்து ஆட்டோவில் வந்து கிளம்பி வராங்க அந்த ஆசிரமத்துக்கு. வந்தோடனே வாசலில் வந்து நிற்கிறாங்க. எதுக்கு என்ன வர சொன்ன, பாட்டு பாடணும், நான் தான் முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல, அப்படி என்ன தலை போகிற காரியம் அப்படின்னோடனே, இங்கே பாரு தீபா, நான் வந்து இந்த தடவை சொன்னது நல்ல காரியத்துக்காக தான். இந்த கொ ஆசிரமத்தில் இருக்க குழந்தைங்கள்லாம் வந்து கண் பார்வை இல்லாதவங்க, அவங்க வந்து உன் பாட்டுக்கு வந்து ரொம்ப வந்து பிரியமாயிட்டாங்க, அதனால் இந்த பாட்டு பாடினவங்க வரணும் ஏக்கத்தில் இருக்காங்க, நீ வந்து எனக்காக தயவு செஞ்சு இந்த ஒரு உதவி மட்டும் செய்ய அப்படின்னு சொன்னோன்னே, உங் சரி வாங்க நான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோன்னா, யாரும்மா நீங்கள், எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் இவங்க தான் இந்த பல்லவி, இந்த பாட்டு பாடுறாங்கல்ல அவங்க தான் குழந்தைங்க நாளைக்கு ஆனிவர்சரி ஃபங்க்ஷன் இருக்குல்ல அதுக்கு தான் அழைச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிங்களா மேடம் ரொம்ப சந்தோஷம், உங்கள் பாட்டு வந்தால் குழந்தைங்களுக்கு அவ்வளோ பிரியமாக இருக்குது, தயவு செஞ்சு இந்த உதவியை மட்டும் நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சிஸ்டர் நீங்கள் இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே குழந்தைங்கள்லாம் வராங்க. அங்கே குழந்தைங்க வந்தோடனே தீபா வந்து பார்க்குறாங்க, ஏன் பல்லவிங்கிறவங்க பாட்டு பாடுவாங்கல்ல டெய்லி கேட்பீங்கல்ல அவங்க வந்திருக்காங்க பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே தான் இருக்கீங்களா, உங்கள் வாய்ஸ் என்னால் உங்களை தான் பார்க்க முடியல, ஆனால் வந்து லைஃப்பில் வந்து உங்கள் வாய்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, நீங்கள் பாடுனது ஒரு பாட்டுனாலும் அது வந்து ட்ரெண்ட் ஆனுச்சா அந்த பாட்டை வந்து டெய்லி ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை வந்து நாங்கள் கேட்போம், எங்களுக்கு அவ்வளோ பிரியமாக இருக்குது அப்படின்னோடனே அப்போ ரூபஸ்ரீ வந்து உண்மையை தான் சொல்லியிருக்கா போல், நான் கூட வந்து என்னமோ ஏதோன்னு யோசிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா உங்களை ஒரு தடவை வந்து தொட்டு பார்த்துக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே குழந்தைங்க கேட்டோன்னே தீபா வந்து கண் கலங்கி அழுவ ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு குழந்தை வந்து கன்னத்தை தடவி முத்தம் கொடுக்குறாங்க நம்ம தீபா. கவலைப்படாதீங்க செல்லம், நான் நிச்சயமாக வந்து பாடுவேன் உங்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ரொம்ப நன்றிக்கா, இன்றைக்கி ஏதாவது ஒரு பாட்டு பாட முடியுமா? இன்றைக்கி இல்லை வேணாமா, நான் வந்து கொஞ்சம் க தொண்டை சரியில்லை, நாளைக்கு வந்து நான் பாடுறேன் கண்டிப்பாக கச்சேரிக்கு வந்து, நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னே, ரொம்ப நன்றி சிஸ்டர், நாங்கள் வந்து நீங்கள் வந்து பாடுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னோடனே, அதனால் என்ன இந்த குழந்தைகளுக்காக வந்து நான் இது கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு தீபா வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு அங்கே வெளில வர்றாங்க. வெளியில் வந்தோடனே இங்கே தீபா வந்து என்ன இப்போ யாவது புரிஞ்சுக்கிட்டியா, நான் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலை, நானும் குழந்தைங்க கொஞ்சம் நேரம் சேவை செய்யணும்னு தான் நினைக்கிறேன், நல்லது பண்ணுவேன் அப்படின்னோடனே, உங்கள் நல்லதை நீங்களே வச்சுக்கோங்க, நான் குழந்தைகளுக்காக நாளைக்கு ஒரு நாள் வந்து பாடுற வரேன், உங்களுக்காகலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் விட்டுன்னு ஏறி போயிடுறாங்க. இவ நேரம் இவகிட்டலாம் வந்து கெஞ்சுற மாதிரி இருக்குது. முதல்ல வந்து கார்த்திக் ஃபோனை போட்டு சொல்லுவோம், அப்போ தான் பாட்டியை விடுவான் அப்படின்னு சொன்னோன்னா கார்த்திக் ஃபோனை போடுறாங்க. நான் இந்த மாதிரி ஆசிரமத்துக்கு அழைச்சிட்டு வந்து பல்லவியை வந்து காமிச்சிட்டேன், அதனால் அவங்களும் பாடுறேன்னு சொல்லிட்டாங்க. வெரி குட், இப்படி தான் இருக்கணும், இதே மாதிரி குட் ஒர்க்கு கண்டினியூ பண்ணு, உன் அப்டேட் எனக்கு கொடுத்துக்கிட்டே இரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும் சார், பாட்டி வர சொல்லுங்க. பாட்டி இந்த பக்கம் வரவே மாட்டாங்க, நான் கண்ணால் பல்லவியை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு மட்டும்தான் பாட்டி வருவா, அது வரைக்கும் பாட்டி வந்து ராஜா கிட்ட பத்திரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பட்டுன்னு வச்சிடுறாங்க. கார்த்தி பேசிகிட்டு இருக்கும்போது ஃபோனை வச்சிடுறான். எல்லாம் நம்ம நேரம், எப்படியாவது பாட்டி பத்திரமா வந்தால் வீட்டுக்கு சரி அப்படிங்கிறாங்க. கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, பல்லவியை கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னா, பல்லவி வந்து பார்த்தாச்சான், நாளைக்கு போய் அப்போ நாளைக்கு தான் பல்லவியோட கிளைமேக்ஸ் அப்படின்னு ராஜா சொல்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாரு கார்த்தி.